தமிழ்நாட்டில் எப்போதும் இருமொழி கொள்கைதான் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy உறுதிபட தெரிவித்துள்ளார். வேலூர் கோட்டை மைதானத்தில் இலக்கு 2026 என்ற தலைப்பில் அதிமுக இளைஞர்கள் இளம்பெண்கள் லட்சிய பாசறை மாநாடு நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy கலந்து கொண்டு பேசினார். அப்போது கோட்டையில் இருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்ப 2026 இலக்கு என்று கர்ஜித்த அவர், அதிமுக யாரை நம்பியும் இல்லை, மக்களை நம்பியே உள்ளதாகவும் கூறினார்.
யாரையும் சாடி செல்வது கிடையாது. எங்களை நாடித்தான் மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்களை நாடி சென்ற நிலை எப்பொழுதும் கிடையாது. வருகின்ற சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிகப்பெரிய கூட்டணி அமையும்.
குழந்தைகள் தன்னை அப்பா அப்பா என பாசத்தோடு அழைப்பதாக கூறி வரும் முதலமைச்சர் மு க stalin உக்கு பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் அப்பா என கதறுவது கேட்கவில்லையா என சீறினார்.
சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு stalin உக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறதே, அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? 3 வயது சிறுமியிலிருந்து
தமிழகத்தை பொறுத்தவரை இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கப்படும் என உறுதிபட தெரிவித்த edappadi palanisamy இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது என்றார். தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை வழங்க மத்திய அரசு மறுப்பதாக சாடிய அவர், தமிழ்நாட்டில் இருக்கும் ஆட்சியாளர்களை பார்க்காமல் மக்களை பார்த்து நிதி வழங்குங்கள் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும்.
திமுக ஆட்சியில் கொலை, கொள்ளை, போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டிய edappadi palanisamy தமிழக காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டதாகவும் சாடினார். 2 மாதத்தில் 141 கொலைகள் நடந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் 1/1/2025 முதல் இதுவரை 141 கொலை நடந்திருக்குது. 141 கொலை 2 மாதத்தில் நடந்திருக்குது.
இதுதான்
திமுகவுக்கு கொள்கையும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது என்றும் பதவிக்கும் அதிகாரத்திற்கும் வர அடிக்கடி நிறமாறும் கட்சி திமுக என்றும் விமர்சித்தார். தொகுதிக்கு 20,000 பேர் போலி வாக்காளர்களை திமுக சேர்த்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கூட்டணி வேறு கொள்கை வேறு என சூசகமாக பேசிய edappadi palanisamy 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் வலுவான வெற்றி கூட்டணி அமையும் என்றும் 2026 தேர்தலில் 234 தொகுதிகளும் அதிமுக வெற்றி வாகை சூடும் என்றும் சூளுரைத்தார்.
முன்னேற்ற கழக அரசு பல தில்லுமுள்ளுகளை செய்ய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதெல்லாம் வாக்காளர் பட்டியல் கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லா தொகுதியிலும் கிட்டத்தட்ட 10,000 இருந்து 20,000 போலி வாக்காளர்களை சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, இளைஞர் பட்டாளங்களே.